Welcome to krishnaa's kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இப்போ கடையிலேருந்து நம்ம மாங்காவை ஊறுகாய் போடுறதுக்குன்னு வாங்குகிறோம். பட் கட் பண்ணால் உள்ள பழமாக இருந்தாலும் இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணால் ரொம்ப டேஸ்டியான ஊறுகாய் ரெடி பண்ணலாம். இப்போ நான் பண்ண போகிற ஒரு மாங்காய்க்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடான அப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு தாளிச்ச அப்புறம் பெருங்காயம், மஞ்சள் தூள், இப்போ நறுக்கிய மாங்காவை சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலருங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கடுகு, வெந்தயம், கடுகு 2 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்க வேணாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ அது கூட வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு 2 செகண்ட் கலரிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.